உங்க தாத்தா ஞாபகம் வந்துச்சு நைனா. மனுஷன் இருந்தா உக்காஞ்சிக்கின்னு காலாண்ட உக்காஞ்சிக்கின்னு புடிச்சு குத்துன்னு இருப்பாரு எனக்கு. ஐயோ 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 அப்பா, ஒரே காக்காவை கூட காணாமே. பஸ்ல உக்காஞ்சின்னு வந்த வெத்தலையே போடல, ஒரே வாய் நம்ம நம்மன்னு. பரவாயில்லையே, இவங்க வீட்டாண்ட வெத்தலை எல்லாம் வச்சுக்கிறாங்களே. ஆஹ் ஒரு வெத்தலை கிள்ளிக்கலாம் இரு. நம்ம வீட்டு மருமகளும் இருக்குதே, ஒரு செடி வைக்கணும்னா மூக்கால அழுவோம். ஏம்மா வெத்தலை இதுலயே இருக்குது, இருக்கட்டும். ஓசில வந்தா யாரு வானான போறா. சூப்பா. ஏம்மா ஊட்ட பேரு எப்படி வச்சுன்னு பேரு, ஒரு இடம் நல்லபடியா வச்சுன்னு இருக்குதா.
ஆயா வந்துனுக்குறாங்கன்னா மாமியார் வந்துக்குது, என்னதான் பண்றது? அம்மா
இந்த மரத்தை கொஞ்சம் கழிச்சு விட்டானா ஓடுங்கள பேரு. ம் எப்படி நாசனம் பண்ணி வச்சுன்னு இருக்குது. ஆள் இல்லைன்னா இதுதான். என்னம்மா என் புள்ள வண்டி இங்க இருக்குது, வேலை கடைக்கு போலியா? நைனா
வந்துருக்குது.
ஆயா வந்துருக்குறாங்க.
ஆ வா அத்தை, வா அத்தை.
நைனா வா அத்தைன்னு கூப்பிடுற, ஒரு பேக வாங்கினா என்ன?
அதான் நீங்க வந்து பேகு தான் வாங்கி வரேன் கொடு அத்தை.
புடி.
அதுக்கு தான் தண்ணி எடுத்துன்னு வரலான்ட்டு ஓடினேன் நான். வா அத்தை, வா வா.
என்னது வா அத்தை நோ அத்தை?
நீங்க வந்துட்டீங்கன்னா நான் ஓடி போய் கமலிட்டு சொல்லி தண்ணி மொண்டு வரலான்ட்டுனேன்.
நானா பேயா நான் பஜ்ஜரியா நான் வந்துட்டோம் நீ ஓடுறதுக்கு?
அதனால தான் இல்லை தண்ணி மொண்டு கொடுக்கலான்னு.
இதுக்குதான் சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ண கூடாதுன்றது.
அதெல்லாம் எதுவும் வேணாம் அத்தை.
என்ன லட்சணத்துல வச்சுக்கிற ஊட்ட நீ?
ஒன்றும் இல்லை அத்தை, வா அத்தை, வா வா அத்தை, வா.
போமா போ. என்னது வா அத்தை போ அத்தை,
வந்து சரி தண்ணி வச்சு டீ வைக்கலாம்.
முட்டி வேற வலிக்குது.
சரி வாங்க வாங்க, பொறுமையாக வாங்க.
போமா நீ போமா போமா உள்ள.
வாங்க ஐயா, உக்காருங்க உக்காருங்க.
எங்க
எப்போ வந்தீங்க?
தோதான் நான் வந்து நிக்கிறேன்.
என்ன ஐயா எப்படி இருக்கிற?
ஏண்டா வந்தாதான் கேப்பியா? என்னடா ஒரு ஆயா இருக்கிறாங்களே, செத்தாங்களா போயிச்சாங்களா?
இந்த அத்தை, இந்த அத்தை, இந்த தண்ணி குடி அத்தை.
என்னடா உங்க அம்மா அவ்வளவு பவ்யமா எடுத்துன்னு வந்து குடுக்குது தண்ணி.
இந்த அத்தை, அதுக்கு தான் தண்ணி ஏற்றுன்னு வந்து கொடுத்துட்டு டீ வைக்கலான்ட்டு ஓடி அதை உன்னை
புரியாயா புரியாயா?
வெத்தலை போட்டேன், சரி விடு.
பார்த்துட்டு. ஆ
தங்கம்
இந்த வந்துருக்குறாங்க பாரு, ஆயா வந்துக்கிறாங்க பாரு.
அந்த பைய எடுங்க, வா இங்க வா, நீ வா, குழந்தை வருவா, நீ வா, பைய எடு, அந்த பைய எடு. தங்கம்
போ போ, ஆயா கிட்ட போ, ஆயா கிட்ட போ.
ஐயோ என் ராசாத்தி, வாங்க வாங்க வாங்க, என் பட்டு வந்துருங்க. ஆ உக்காந்துக்குங்க உக்காந்துக்குங்க. ஆயாண்ட வந்துட்டீங்களா?
ஆ,
இந்த ஆயா உனக்கு என்ன வாங்கி வந்துக்கிறேன் பாருமா.
என்ன வாங்கிட்டு வந்துக்கிறீங்க?
இந்த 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 பிஸ்கெட் வாங்கி வந்துக்கிறேம்மா. என்னதும்மா இது? காராமணிம்மா. ஏது காராமணி? தாத்தா வாங்கி வந்து வேக வச்சுக்கிறாரு உங்க தாத்தா.
என்ன வாங்கிட்டு வந்த? எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
உனக்கா நான் வர பஸ்ஸுக்கார விடவே இல்லை, நான் நான் இறக்கி விடவே இல்லை.
ஆ
சரி குழந்தைக்கு வந்து அங்க நம்ம வீட்டாண்ட கடை இருந்துச்சா, அந்த கடையில ஒரு ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் அந்த சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
அது கேட்டா அவன் கொடுக்க மாட்டேன்ட்டான்.
சரி,
எதாடா அவன் பொண்டாட்டி எதாடா காணோம்?
இந்த வேலைக்கு போய்க்கிறா, வருவாங்க.
என்னது வேலைக்கு போய்க்கிறா? என்னத்துக்கு வேலை?
என்ன பண்றதாயா, ஒரு ஆள் சம்பாதிக்க முடியுமா? இப்பெல்லாம் வந்து எல்லாருமே வேலைக்கு போனாதான் கரெக்டா இருக்கும். நான் வீ நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றேன்யா, வீட்ல இருந்தே வேலை பார்க்குறேன்.
நீ என்னத்துக்குடா வீட்டுல இருக்கிற? என்னது ஒப்பா மூமா
ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்ல இருந்தே பண்றது.
வீட்டுல இருந்தே பண்றதா?
ஆமா, ஐடி வேலையா?
என்ன வேலை வீட்டுல இருந்தே பண்றது? ஐடி வேலையா?
ஆ, வீட்ல இருந்தே பண்றது.
நீ தான் தம் தோண்டுக்கிறியா, ஏன் ஐடி வேலை பண்ற?
நாயா கிண்டல்லாம் பண்ற?
இல்ல நைனா, நீ தம் தோண்டுக்கிறியே. சரி சரி, எங்க உங்க அப்பா எங்க காணோம்?
இந்த இரு பாத்ரூம் போயிட்டு இருக்காங்க.
உன்னம்மா பாத்ரூம்ல குத்த வச்சுன்னு உக்காந்துன்னு இருக்குது.
ஆ,
உங்க அம்மா இப்படி வருது புஸ்குன்னு போயிடுது. உங்க அம்மா இப்படி வருது.
இதோ அம்மா,
என்னடா ஒரு மாமியார் கரைச்சி வந்து உக்காந்து நிக்கிறாள், ஒரு
இந்தா நைனா
இதோ ஆயா கூப்பிடுறாங்க
காப்பி எடுத்துன்னு வரணும்.
டீ வச்சிருக்கிறேன் நைனா, எத்துன்னு வரேன் நானு.
பாருமா.
எப்ப நாளைக்கு எடுத்துன்னு வருவியா?
அதான் வச்சு நீ வந்ததை பார்த்துட்டு ஓடாந்து எடுத்து வச்சுன்னுக்கிறேன்.
என்னது நீ வந்ததே கீ வந்ததே என்னங்கிற, என்ன பேசினுக்கிற, ஒரு மரியாதை இல்லாத.
ஆ
தனியா வந்துட்டா துளுப்பி ஏறி போயிடுமா? ஆ
நீங்க வந்துட்டீங்க தான் நான் டீ வச்சுன்னுக்கிறேன்.
என்னது நீங்க வந்துட்டு இருந்தீங்கன்னா? அப்பயே என் பெரிய புள்ள சொன்னான், வானா போவாத வரட்டும் அவங்களே வீட்டுக்கு குழந்தைய இட்டுன்னு சொன்னான்.
ஆ
நான் தான் என் பெரிய புள்ள பேச்சு கேட்காத, இருடா நான் நான் போய் உன் தம்பிக்காரனை பாத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
வரேன் அத்தை, டீ எடுத்துன்னு
எத்துன்னு வா, சீக்கிரம் எத்துன்னு வா.
எத்தனாமா எத்தனாமா
போய் சொல்லிட்டு கூட வந்துட்டு இருப்பாங்கடா உங்க அம்மா உங்க அப்பா கிட்ட, நீ பாத்ரூம்லயே இரு உங்க அம்மா வந்துக்கிறாங்கன்ட்டு. அப்படியே மைக்கு அப்படியே கைக்குள்ள வச்சுன்னுக்குறது என் புள்ளிய.
என்னயா அப்பா அப்பாவை பத்தி இப்படி சொல்லுகிற?
கல்யாணம் ஆயிதோ ஆயிடுச்சு, வேற கல்யாணம் ஆயிதோ ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ம். இந்தா அத்தை.
ஏன் வந்ததுக்கு இதுதானா அவ்வளோ தாராளமா எத்துன்னு வந்துக்கிறிய?
அதான் ஆயா கிட்ட
ஏன் வந்தா ஒரு சோறு போட்டு குடுக்குற பழக்கம்லாம் இருக்காதா உங்க அம்மாக்கு?
சரி, சாப்பிடுறது சாப்பிட்டாயா, அதுல என்ன இருக்குது?
கேட்கணுமா சாப்பிடுறதுன்னு? காலையில ஏறந்து பஸ் வர நாலு மணிக்கு வந்து இறங்கிக்கிறேன்.
போட்டுன்னு வரேன் நைனா.
சரி, சாப்பிடுறது சாப்பிடுறியா, அது எதுக்காயா சாப்பிடுற?
ம் போட்டு
விடாயா?
இருக்கட்டும், புச்ச பொருளாச்சே, என்ன பண்றது?
என்னத்துக்காயா அழுதுனுக்குற? அழுதுனுக்குற
உங்க தாத்தா ஞாபகம் வந்துச்சுன்னா என்ன?
தாத்தா ஞாபகம் வந்துச்சா?
அந்த மனுஷன் இருந்தா உக்காஞ்சிக்கின்னு காலாண்ட உக்காஞ்சிக்கின்னு புடிச்சு குத்துன்னு இருப்பாரு எனக்கு.
சரி விடாயா, அழுவாத அழுவாத. அதான் நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல.
எங்க உங்க ஆத்தா கூட கும்மி வச்சுன்னுக்கிற நீ என் புள்ளைய இட்டுன்னு வந்துட்டீங்க, ஆத்தாலும் புள்ளையும் சேர்ந்து மைக்கி பன்னெண்டு குழந்தைய பெத்தேன், ஒரு டசனு பெத்து போட்டேன். அந்த ஒரு டசன்ல ஏதோ கடவுள் குத்த வழின்னு ஒரு அஞ்சாறு மிஞ்சிச்சு. ஆள் ஆளுக்கு இப்படி இட்டுன்னு போய் வச்சுக்கினீங்க. ஏதோ அந்த ஆள் விட்டு செத்து போயிட்டான், பிஞ்சன் வந்து நிக்குது, அதை வச்சுன்னு சாப்பிட்டுக்கிறேன்.
என்னயா எவ்வளவு வருது பின்ஷனு?
ஏதோ அந்த மனுஷன் கவர்மெண்ட் வேலை செய்வோ, ஏதோ மாசம் ஒரு பிஞ்சன் வருது உக்காந்து தூண்டுறேன். உங்களை உங்க அப்பா நல்லா நம்பின்னு உங்க அத்தை காய்ச்சிங்களே, உங்க சித்தப்பா காரங்கள உங்க பெரியப்பா காரங்களெல்லாம் நம்பின்னு உக்காந்து இருந்தேன்னு வச்சுக்க, அந்த தள்ள துணியை போட்டு தான் உக்காந்து இருக்கணும்.
சரியாயா, நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன் பாரு.
என்னத்த கவலை பண்ணா இருக்கிற இந்த பொண்டாட்டிய வேலைக்கு அமுச்சிட்டு உக்காந்து நிக்கிற.
இந்த அத்தை டீ குடிங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, தலை மேல ஊத்துமா, எத்து ஊத்து.
என்ன அத்தை? என்ன என்ன சொல்லு?
இவ்வளவு கொதிக்க கொதிக்க டம்ளர் அப்படியே எடுத்துன்னு வர.
ஆத்தி தான் அத்தை எடுத்துன்னு வந்தேன். அதை பாருங்க நொர கூட இருக்கு.
என்ன ஆத்தி எடுத்துன்னு வந்த? நொர இருந்தா
ஆத்தி தான் ஆத்தி தான் எடுத்துன்னு வந்தேன் நானு.
நொர இருந்தா நான் எனக்கு நொர பிடிக்காதுன்னு தெரியல உனக்கு.
சரி இரு அத்தை, கிளாஸ் எடுத்துன்னு வரேன். என்ன அத்தை அப்படி பயம் காட்டுறீங்க?
மருமகளை எப்படி வச்சுன்னு உங்க அம்மா குப்பை கொட்டுதோ தெரியல. ஆத்து நல்லா நொர இல்லாத ஆத்து.
நொர இல்லாத வராது எப்படி அத்தை ஆத்த முடியும்?
உன்னா மாமா அவங்க வீட்டுக்காரர் பேண்டுன்னுக்குறாரு உக்காஞ்சிக்கின்னு.
இதோ போய் கூட்டின்னு வரேன் அத்தை.
சொல்லிட்டு கிழட்டு வந்துட்டியா என்ன?
நான் எங்க அத்தை போனேன்? இந்த ஆத்திட்டேன் பாருங்க.
குடு போதும் குடு வை.
இந்த கிளாஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி குடி.
என்னம்மா எப்பம்மா வந்த? ஆ
இதான் வந்த என்ன இவ்வளோ நேரமாப்பா உனக்கு?
அதுதான் தெரியல, வயிற்று கலக்கி போச்சு. அது உடம்பு சரியில்லையாங்காட்டியும் வயிறு கலக்கி போச்சு.
ம்
அப்புறம் என்ன எப்படி இருக்கிற?
என்ன அப்படியே உன் பொண்டாட்டி அப்படியே பின்னாடி போயிடுச்சு.
என்ன
நீ தான்
ஏன் பின்னாடி போயிடுச்சு?
அப்படி இல்லை, அவர்
ம்
அது இப்படிதான் இருக்கிறாங்களே என்ன?
வந்து நின்னாருன்ட்டு சரின்ட்டு நான் அப்படி வந்துட்டேன்.
ஆ
வந்து அரை ஹவர் ஆகுது நான் வந்து இப்பதான் வரேன்.
ஆமா, நீ வரும்போது போயிருக்கும் போது நீ வந்து நான் பா கேட்கலையே, பாத்ரூம் எப்படி இருக்கா காது கேட்கும்.
ஏன் அப்ப காது கூடவா கேட்கல நான் பேசுறது? ஏன் கேட்காது பாத்ரூம்ல?
ஆ அது எப்படி கேட்கும்?
பொண்டாட்டி கூப்பிட்டு தோண்டி காது கேட்கமா?
அப்பதான் வந்து கோயில் கொடுத்துட்டு வந்தாங்க, கழுத்து தட்டி நான் எப்படி இரு, உங்க அம்மா வந்துக்கிறாங்க வா வான்ட்டு.
கல்யாணம் ஆகி இன்னும் முப்பத்தஞ்சு வருஷமா இப்படியே இரு பொண்டாட்டி பின்னாடியே. என்ன பண்றது? என் தலையெழுத்து அப்படி, என் புருஷங்காரன் அப்படின்னு தான் நான் எப்படியோ இருந்திருப்பேன். உன்னை பெத்ததுக்கு ஒரு நாலு தென்னை மரத்தை வளர்த்து இருந்தானாச்சும் அது காய் குத்து இருக்கும்.
நான் எங்க பெத்ததுனால என்ன உங்களுக்கு குறை வச்சிட்டாங்க?
என்ன குறை வச்சு என்ன பாக்குறீங்க என்ன?
ஆ நான் அப்பா பென்ஷன் வாங்குறியா அப்புறம் என்ன?
என்ன அப்பா பிஞ்சனாங்கன்னா எங்க புருஷன் கஷ்டப்படுது நான் வாங்குறேன்.
ஆ ஆமா, அது எங்க அப்பா தானே அது.
ம் ம் அன்னைக்கே உங்களுக்கு ஒன்றும் செய்யாத விட்டு இருக்கணும்.
ஆ ஆ
உங்களை செஞ்சு உங்களை நல்லபடியா வச்சேன் பாரு. கல்யாணம் பண்ண வந்தோடனே இட்டுன்னு வந்துட்டாங்க இந்த அம்மா.
ஆ
இன்னும் மருமகளை எப்படி வச்சுன்னுக்குறாங்கன்னு தெரியல. அது ரெண்டு நாள் இருந்து பார்த்தாதான் தெரியும் அந்த கூத்தை.
பேத்தி
மாமா எப்படி இருக்கிற? இதோதான் வந்து இருக்கேன் வேலைக்கு போய். ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வந்தா எப்படி தெரியும்? என்னம்மா ஆயாவை இப்படி பேசினுக்கிற நீ? பாப்பா வயித்துல இருக்கும் போது வந்தீங்க, அதோட எங்க வந்தீங்க? என்னம்மா ஆயாவை இப்படி பேசினுக்கிற நீ? கேளுங்க உங்க மருமக கிட்டே கேளுங்க. நீ வந்து உக்காரு. நான் ஏன்னா நான் உக்காந்து நின்னுக்கிறேன் இவ்வளவு நேரம், கால் வலிக்க போகுது. என் மருமகளை எவ்வளவு கேள்வி கேட்டுனுக்கிறோம் வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான் மகராசி. நீ என்னடானா நேத்து வந்த பொண்ணு நீ என்ன கேக்குற. சரி நான் போறேன், எனக்கு டயர்டா இருக்குதாயா. நீங்க சாப்பிட்டீங்களா? உக்காருங்க, நான் போயிட்டு கொஞ்ச நேரம் மூஞ்சில கழுவிட்டு வரேன். குழந்தை குறை வீடு, அவனும் ஆம்பளை பையன், நல்லா பேண்ட் கிட்டமா போடு. நீ என்ன நைனா டவுசர்ல சின்ன பையனா நீ டவுசர்ல சுத்தி நிக்கிற? ஆ
கேளு நல்லா,
பாத்ரூம் போயிட்டு வந்தேன் இப்பதான்.
பாத்ரூம் போனா வெளிய போனா வந்தா
இல்லையா, அவர் எப்பவுமே அப்படிதான் இருப்பாரு, டவுசரோட தான் இருப்பாரு.
இந்த மாதிரி டவுசர் போட்டா சூத்து மேலே வைக்கணும் ஒரு ரெண்டு, அப்பதான் போட மாட்டாங்க.
என் பேச்சு எங்க கேக்குறாரு கேளு, நீயே கேளு.
உன் பேச்ச கேட்டதுனால தான் முப்பது வருஷமா உன் கூடயே குடும்பம் பண்ணிருக்குது. இல்லைன்னா என்ன பார்க்க வந்தது இல்ல.
நான் என்ன கேட்டுனுக்கிறேன், நீ நீ என்ன பண்ணுகிற? நான் என்ன கேட்டுனுக்கிறேன்? ஒரு அம்மா காட்சி.
ஓ காராமணிமா?
ஆ காராமணி தான் நீ லவ் பண்ண பொண்ணு பேர் கூட தான் காராமணி. அவன் பொண்டாட்டிக்கு
என்னது
தெரியலையே.
தெரியாதா உனக்கு? இதெல்லாம் சொல்லியா?
சரி இல்ல லவ் கூட
காராமணி.
மணிமேகலைன்னு ஒரு பொண்ணை லவ் பண்ண புள்ள இன்னும் அழகு தெரியுமா அந்த பொண்ணு?
பின்ன கட்டி வைக்கிறது தானே, என்னையா வந்து பாத்து
ஐயோ ஐயோ
அதான் வந்துட்டியா நடுவுல நீ.
கட்டினா
மணிமேகலை மணிமேகலை நானே மறந்து போட்டேன். தெரியுமா அந்த பொண்ணு எங்க இருக்குது அது?
நல்லா இருக்குது நைனா அந்த பொ- என்ன நீ என்னமே ஏன் புள்ளைய பார்த்து கை டா, ஏன் எதிர்க்கல புள்ள மேல கை வைக்காத சொல்லிட்டா கைய முறுக்கி அடுப்புல
நான் பின்ன பாப்பா மறிக்குது. லவ் பண்ண நான்
அம்மா
நோஞ்சிருவேன்.
யாருமே பார்க்கல, நான் யாருமே லவ் பண்ணல. நீ
இந்த பொண்ணை என் புள்ள கல்யாணம் பண்ணதான் மகாராஜா மாரி என்ன வச்சுன்னுப்பா, மகாராஜா மாதிரி என் புள்ள இருந்திருப்பா.
பா பாத்துருக்கணும், அப்பதான் தெரிஞ்சிருக்கும் உன் கூத்து.
இதோ வந்து பாரு, அந்த ஊர்ல மாமியாருக்கு எப்படி சோறு போட்டு வச்சுங்கிற, மாமனாரை எப்படி பாத்துனுக்குறா.
உன் கூத்து உன் கூத்து அப்பதான் தெரிஞ்சிருக்கும். நான் என்ன இவ்வளவு பாத்துக்கிறேன்.
அம்மா என் புள்ளைய வந்து சம்பாரிச்சுன்னு வந்து இவ்வளவு மாளிகை மாதிரி வீடை கட்டி வச்சுன்னு வீட்டுன்னு ஓ வேலைக்கு
நீங்க தானே சொல்றீங்க அவளை கட்டியிருந்தா நல்லா இருந்திருப்போன்ட்டு, அதனால நான் சொல்றேன். நீங்க தானே சொல்றீங்க.
தா அப்புறமா இந்த மாதிரிலாம் ராங்லாம் பேச நீ கொஞ்சம் தூக்குனேனா
ஆஹ்
வாடா வாடா வா.
ஆஹ்
அதுக்குதான் வா என் கூடன்ற கேக்குறியாங்கன்னா.
ஆயா என்ன அம்மாவை நீ இப்படியெல்லாம் பேசுங்க
ஓ
டே போடா வாய மூடிக்கின்னு, ஏன் எதிர்க்க என் புள்ளைய போட்டு அடிக்கிற?
அவங்களே சொல்லிட்டாங்க லவ் பண்றாங்க, அந்த பொண்ணை கட்டியிருந்தா நல்லா இருந்திருக்குமே.
ஆஹ் என்ன இப்ப நான் சின்ன பொண்ணா நீ கல்யாணம் ஆயிட்டு இப்பதானே கல்யாணம் ஆயிக்குது உனக்கு.
இப்ப நான் இது பண்ண ஆஹ் இத்தனை வருஷமா மூடி மறைச்சான் பாரு ஆளு.
மா வந்தது எதுக்குமா?
எப்பா லவ் பண்ணா
சரி அவங்க
விடுமா விடுமா கதையே
எப்பயோ போயாச்சு.
என்ன எப்படியாப்பட்ட ஆளா இருப்பாரு.
நீ சாப்பிடுமா நீ.
அப்பா இவ்வளவு ராங் பேசினுக்குது.
ஏய் வேறு சோமா போய் சாப்பாடு எதுக்கு போட்டு சாப்பாடு எதுக்கு போட்டு சோமா.
என்ன என்ன
போனா போ வீட்டை விட்டு போயினுக்குது.
சொல்றான் நீ அந்த
பின்ன என்ன பேசினே இருக்கிறாங்க அவங்க. நான் என்ன பண்ண, நான் என்ன சொன்னேன்? லவ் பண்ணவளே கட்டிக்கிட்டோம், இப்ப என்ன ஏன் தேடி வந்தாங்க தானே கேட்டேன். இவங்க என்ன பேசுங்கிற
சரி அந்த கதையை விடு, முதல்ல சாப்பாடு போடு எங்க அம்மாவுக்கு.
போப்பா
சாப்பாடு எடுத்து வரேன் இன்னத்துக்கா சாப்பாடுன்னு கேட்டாங்க. அதனாலதான் டீ வச்சுட்டு
ஏமா
சரி டீயா குத்தியா?
வந்து குத்தேன்.
இப்பதான் நான் உனக்கு கல்யாணம் ஆச்சு,
ஆஹ் எனக்கு இப்ப
ஆ
நான் சொன்னதுக்கு இப்படி முறிக்கிற?
கல்யாணம் ஆச்சு இல்ல, நீங்க சொன்னீங்களே நான் அது அவளை கட்டியிருந்தா நல்லா இருந்திருப்பான் என் புள்ளன்னு.
ம். ஆமா உண்மையாதான் சொல்றேன், உண்மை.
இப்ப என்ன இது கெட்டு போயிட்டாக்கறாரு உன் புள்ள, என்ன கெட்டு போட்டுக்கிறாரு?
ஆமா என் பு என் புள்ளைய நீ கல்யாணம் பண்ணி வந்து எங்க கிட்ட வருத்தே இல்ல, எங்களை பாக்குறதே இல்ல.
வராத வச்சுக்கோ, நீ எட்டு போய் வச்சுக்கோ, உன்னை யார் வானானாங்க? ஆஹ் இப்ப கூட தான் இட்டு போய் வச்சுக்கோ.
ம் இது அப்ப சொல்ல வேண்டியதானே? இப்ப இட்டுன்னு போய் வச்சு என்ன பிரயோஜனம்? அதான் போலாக்கி வச்சுட்டே என் புள்ளைய.
ஆஹ் என்ன போல் ஆகிட்டு இருக்கிறாங்க?
ஆஹ் அதோ ஆயிடுச்சே, எல்லாம் சம்பாதிச்சு நீங்க
ஆஹ் நல்லாகிறாரு பாரு.
மா விடுமா, நேத்துக்கு நேத்துக்கு சண்டை.
வச்சுக்கின்னு நல்லா வீடு வாசல்லாம் கட்டிக்கின்னு.
இப்போ
ஆஹ் ஆஹ்
ஆயா
பேட்டி பாரு, பேட்டி பாரு.
போல் ஆகிட்டாங்க.
சும்மா வந்து வீட்டுல வந்து பேசுகிற நீ.
என்ன போன பண்ணு
ஆ
என்னடா என்ன என்னடா கூப்பிடுறாங்களா? ரூம்ல துணி மாத்த போனவள. என்னம்மா
டக்குன்னு உள்ள வந்துட்டு அவங்க என்ன நினைச்சுக்க போறாங்க, பேசிட்டு வந்துரு வாமா.
அத்தை அவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்க அத்தை. ஏன் அத்தை இப்படி பண்றீங்க?
அப்புறம் அவங்க எதை கூட தப்பா நினைச்சுக்குவாங்க. நீ உள்ள வந்துட்டு பாரு உங்க மருமக பேசாத கூட உள்ள போய் பூந்துக்க நானு சொல்லுவாங்கம்மா.
என்ன அத்தை, என் உடம்பு எனக்கு தான் அத்தை தெரியும், என் டயர்டு,
தெரியுமா எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியுமாமா?
என்னால வர முடியாது அத்தை, எனக்கு டயர்டா இருக்குது அத்தை, நான் படுக்கணும், நீங்க போங்க,
அவங்க என்ன வந்ததே போய் உன் மருமக பூந்துக்குனான்னு சொல்லுவாங்கம்மா. வந்து போயிட்டு வாமா.
நீங்க போங்க, எனக்கு டயர்டா இருக்குது போங்க, நான் படுக்கணும் நான் போங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களே? சாப்பாடு போட்டுன்னு வரட்டா?
இந்த போட்டு நம்ம கை கழுவின்னு வரேன் நானு. இந்தாம்மா.
சரி போம்மா, குடு எனக்கு குடு, எனக்கு குடு, கலக்கா குடு.
சரி போடுமா, ஆயா சாப்பாடு போடுமா.
இப்படி குடு குடு குடு.
இதெல்லாம் எங்க அந்த பொண்ணு ரூம் உள்ள போனா அவ ரூம் உள்ளே உக்காந்துன்னு இருப்பாளா, வரமாட்டாளா?
ஆ
இதை வந்து பெருக்கி எடுக்க சொல்ல. அந்த பொண்ணு வந்து எவ்வளவு வேலை செஞ்சுன்னு இருக்கோம் பாவம் வீட்டுல. கூப்பிடு, நான் போய் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு தூங்குட்டானேன்னா எனக்கு சாயந்தரம் கிளம்புறதுக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும்.
இராயா போவ.
இருந்து போ.
கை கால் கழுவிடுவாம்மா, முதல்ல சாப்பிடுவேன்.
அது வெத்தலை பாக்கு பை எங்க இருக்குது தெரியலையே.
அது அங்கதான் இருக்கும். அங்க வச்சுக்கலாம்.
ஐயோ அம்மா.